மணிவண்ணன். எப்பொழுது நான் வந்து இங்கே பெரம்பூருக்கு வந்தனோ அந்த நாள் முதல் மணிவண்ணன் மிக நெருங்கிய நண்பர். நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் அவர் கூட. அவர் ஒரு மருந்து கடை வச்சுருந்தார். அவர் அந்த பண்டிகை நாட்களில் நான் போய் உதவி செய்வேன். ஷிஃப்டில் வேலை பார்த்ததுனால, மணலியில் வேலை பார்த்த நேரத்தில் அவர் கூட திருப்பதி போயிருக்கேன். அந்த நியூ இயர் டே அன்னைக்கெல்லாம் அவர் கூட பீச்சுக்கு போவேன். கார் வச்சுருந்தார். நான் அது போல் முதல் முறையாக குவைத்து போயிட்டு வரும்போது அவர் தான் என்னை காரில் அழைச்சிட்டு வந்தார். ஒரு நல்ல மனிதர், நல்ல குண்டாக இருப்பார். மனைவியை போயிட்டாங்க, அவரும் இறந்துட்டார். ஒரு பெரிய மகன் இறந்துட்டான். இன்னொரு பையன்தான் அந்த வீட்டோடு இருக்கிறான். நல்ல குடும்பம், எல்லாமே தெரியும் எனக்கு. அதில் ஒரு மருந்து கடையில் வேலை பார்த்தவன் தான் லக்ஷ்மணன். நான் அடிக்கடி பெரம்பூர் மார்க்கெட் வரும், வீனஸ் மார்க்கெட்டு வரும்போதெல்லாம் அவனை பார்த்துட்டு பேசிட்டு வருவேன். ஏற்கனவே அவன் பார்த்துட்டு வந்தேன். அவன் எந்த ஊர் எந்த ஊர்னா சாத்தூர், மிளகா சொல்கிறோம் இல்லையா, அந்த கிராமத்துலேருந்து சின்ன வயசில் வந்தான். சின்ன வயசுனா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசில் தான் வந்தான். கடையில் சேர்த்து விட்டாங்க. வீட்டிலே தங்கிக்குவான், வீட்டிலே சாப்பிடுவான், வியாபாரத்தை தெரிஞ்சுக்கிட்டான். இன்றைக்கி அவனோட பேசும்போது எனக்கு பல தகவல் கிடைச்சிது. அவனுடைய பையன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். சாதாரண அவன் அவ்வளோ அதிகமாக படிக்காதவன். இன்றைக்கு அவன் அவன் ஒரு ரெண்டு கடையாக வச்சு நடத்துகிறான். சொந்தமாக ஒரு வீடு வாங்கிட்டான். இப்போ அவனுடைய பையன் அயர்லாந்தில் படிக்கிறானா. எவ்வளவு? நாற்பது இல்லை அறுபது லட்ச ரூபா செலவு பண்ணி லோன் வாங்கி அவனை அனுப்பிச்சி வச்சிருக்கான். அந்த அளவுக்கு அவன் உயர்ந்திருக்கான். அதாவது உழைப்பு உயர்வு, இந்த ஒரு தலைப்பில் தான் நான் அதை பேசணுங்கிறதுக்காக எடுத்து வந்தேன். அவளுடைய மகள் அவன் படித்து முடிச்சிடுது, அதுவும் மேற்கொண்டு ஏதோ வேலைக்கு போயிட்டு வருது. இப்படி இந்த விஷயத்தை கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. ஏன்னா உழைப்பே உயர்வு தரும். அதுதான் அவன் உழைச்சான், சின்ன வயசுலேருந்து உழைச்சான். இன்றைக்கி வயசு அவனுக்கு வந்து மனைவி இருக்குது, ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆனால் அவன் தங்கியிருந்த வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டான். நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா மணிவண்ணன் இறந்துட்டார், அவங்க மனைவி திலகா அவங்க இறந்துட்டாங்க, ஒரு பையன் இறந்துட்டான். ஒருத்தமாக தான் அந்த வீட்டிலே கென்னடி ஸ்கொயர்லேயே தான் அவன் இருக்கிறான். மாறன் மாறன் என்டர்பிரைசஸ்னு ஒரு பெரிய கடை வச்சு நடத்தினார், பிளாஸ்டிக் ஐட்டம். அதில் அவருக்கு பெரிய லாபம் இல்லை. இப்போ அவன் இன்னும் அதை விட்டுட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஜிம்மு மேலே வச்சு நடத்துகிறான். ஏதோ அவனுக்கு வருமானம் கிடைக்குது. காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், வேலை பார்த்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதை போல் யார் யார் உழைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். அதுக்கு சிறந்த உதாரணம் லக்ஷ்மணன். நமக்கெல்லாம் வந்து லக்ஷ்மணன் வரும்போதே என்ன ஞாபகம் வரும்னா ராமாயணம் தான் ஞாபகம் வரும். அது கதை. ஆனால் இது வந்து உண்மை, நிஜம், நேர்மை, பித்தலாட்டம் எதுவுமே கிடையாது. உழைப்பு, உயர்வு. ஏன்னா சிறிய லா லாபத்தில் தான் அவங்களாம் விற்கிறாங்க, தேடி வராங்க பல கஸ்டமர்கள். அதனால தான் அவனை பார்த்தேன். அவனோட ஃபோட்டோ எடுத்துக்கல. ஆனால் இன்னொரு நாளைக்கு வந்து உன்கிட்ட பேசி எடுத்துக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் உழைப்பு வேண்டும், முயற்சி வேண்டும், முன்னேற வேண்டும், அந்த தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்க வேண்டும், மக்களை வந்து கவர தெரிந்திருக்க வேண்டும், வியாபாரத்தை நேர்மையாக நடத்த வேண்டும், கபடம் இல்லாமல் செய்ய வேண்டும். அதனால்தான் எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். சிறு வயதிலிருந்தே இன்று வரை. அவனுக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஆனால் அவன் பார்க்குறதுக்கு இளமையாக தான் இருக்கிறான். அவ்வளோ ஒன்றும் தெரில. தாடி லேசாக மீ இந்த மீசை அவ்வளோ அம்மா நரைக்கலை. அந்த தாடியெல்லாம் கொஞ்சம் லேசாக மறைச்சாப்பில் இருக்குது ஷேவ் பண்ணதுனால. அதனால் யாரெல்லாம் வந்து உழைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக உயர்வார்கள். அதனால் அதை எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஏதோ பதிவையே நான் செய்கிறேன். இது பேப்பர் மில் சாலை தான். இதோ பக்கத்துலேயே வந்து கேஸ் ப்ளஸ் கம்பெனி இருக்குது. அது முன்னாடி தான் நான் நிற்கிறேன். பாருங்கள், கேஸ் ப்ளஸ். எனவே நண்பர்களே, இந்த பதிவு, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் பதிவிடுங் பகிருங்கள். வாழ்க்கை எப்படி முன்னேற்றம் தரும், உழைப்பு எப்படி உயர்வு தரும் என்பதை எல்லோருக்கும் பகிருங்கள் என்று சொல்லி இந்த பதிவை, காணொளியை நான் நிறைவு செய்கிறேன். இனிய இரவாகட்டும் என்று சொல்லி இதை நான் முடித்து வைக்கிறேன்.